இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணிக்கங்க. ரெண்டாவது, தி சினிமாவை மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்த்துக்கள்.
பேசுவேன். அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ சேகர் பாபுன்னு பேர் எப்படி வந்து எனக்கு தெரியாது. குடியிருந்த கோவிலுங்கிற படத்தில் ரெண்டு எம்ஜிஆர், ஒரு எம்ஜிஆரோட பேர் சேகர், இன்னொரு எம்ஜிஆர் பாபு, ரெண்டு எம்ஜிஆர் சேகர் பாபு அப்படின்ட்டு நான் அடிக்கடிக்கு நினச்சிவேன், என் தலைவர் பேர் அப்படியே வச்சுருக்கிறாங்க. எத்தனையோ பேர் வந்து கோபிலத்தான்னு பேர் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு எம்ஜிஆர் படத்தில் வந்தது தான். அப்படியெல்லாம் வந்து முதல் முறையாக எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா, இந்த ஐம்பத்தி நாலு வயசு ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு வாழ்த்துற பாக்கியம் எனக்கு என் எனக்கு கொடுத்துருக்கான். ஏன்னா இங்கே வந்து ஆண்டவன் சொன்னால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். Sathyaraj அப்படின்ட்டார். ஏன்னா ஜெகத்ராஜ் ஜெகன் திருவாசகம் பேசுனாருன்னா பிரமாதமாக பேச கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. அருள்மொழி மேடம் பேசினாங்கன்னா பின்னி பின்னி எடுத்துருவாங்க. பட் எனக்கு இது கொஞ்சம் புதுசு, இந்த மேடை எனக்கு புதுசு. பட் இருந்தாலும் நான் பிறந்தேன் நீ என்ன செய்தாங்கன்னா, நான் தொண்ணூத்தஞ்சாவது வயசில் கலைஞர் ஐயா சம்மந்தப்பட்ட பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். இது எனக்கு ஒரு பெருமை. ஏன்னா ஒருத்தர் இல்லாத நேரத்தை பற்றி பிரயோஜனம் இல்லைங்க. இப்போ சொல்லுவாங்க தெரியுமா, நான் விவாத மேடை கூட பற்றி இல்லை ஏங்க இல்லாத பற்றி பேசாதீங்க அப்படிம்பாங்க. இருக்கணும். அது மாதிரி நான் அவருக்கு வாழ்த்து சொல்லுவதே மிகப்பெரிய நன்றியை நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்ச தொண்டர்கள். இந்த நிகழ்ச்சி அடுத்த கொஞ்ச நாளில் உங்கள் ஆட்சி சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியாகவும் கூட இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. நான்லாம் வந்து யாருக்கு அவ்வளோ சீக்கிரம் சப்போர்ட் பண்ண மாட்டேன். உண்மையே சொல்லுவேன், உண்மையே சொல்லுவேன். இதோடு இந்த புதுசு கிதுசெல்லாம் முடிஞ்சு போய் இன்னும் கொஞ்ச நாளில் எப்படி சொல்கிறது, புதுமையான ரெண்டு கட்சி, அதில் ஒரு கட்சி உங்கள் கட்சி, அது என்ன மாட்டேங்கிறார். எனவே அவருக்கு வாழ்த்துற பாக்கியம் எனக்கு கொடுத்த சேகர்பாபு அண்ணனுக்கும், நிறைய பேரை விட்டுருக்கேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம். I am very very happy. இன்றைக்கி நைட்டு ரொம்ப எப்படி கலைஞர் ஐயா அவர்கள் என்னை பார்த்து உன்னை பார்த்து சிரிச்சுட்டு தான் தூங்குவேன் அப்படின்னாரோ, அது மாதிரி அவரை பற்றி இன்றைக்கி நான் பேசிட்டு தூங்குறது சந்தோஷப்படுவேன். நன்றி, வணக்கம்.